ஸ்ருதி ஸ்மிருதி பிராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்க காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. மேஷத்துல பிறந்த உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்?
இதுலயுமே தைரியமான குணம் மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கணும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள் தான் மேசராசி. லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே யார் எது பேசலாம் பெருசா கேர் பண்ணுங்க, நீங்க பேசிட்டே இருங்க, நான் ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மேசராசிட்ட அதிகமாக இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளுங்க. இவங்களை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிப்பாங்க. இதான் மேஷம். செவ்வாயுடைய ஆதிக்கங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே மேஷத்துல பிறந்துட்டா கண்டிப்பாக இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர் தான் மேசராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி தூக்கி சுமக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி இவங்க ராசியில உச்சமாகிறார். யாரு? பஞ்சமாதிபதியான சூரியன் அங்க உச்சம். அப்ப குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய குணம் கண்டிப்பாக வந்துரும் மேஷத்துல பிறந்தவங்க மட்டும். எது வந்தாலும் சரி தைரிய குணம் இருக்கும், அவ்வளவுதான் மேஷத்துல பிறந்துட்டா. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. திசா புத்தியை மெயினா பார்த்துக்குங்க. இப்ப நீங்க இதுல மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ஒன்னாம் பாதம். மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி மாறி மாறி நடக்கும் ஜாதகத்துல பார்த்திருப்பீங்க. அந்த கிரகம் விதி ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கணும், நல்லா பாத்துக்கோங்க. பிறப்பு ஜாதகத்துல திசையை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தியை நடத்தக்கூடிய கிரகமும் பலமா இருக்கணும். அந்த கிரகத்தை இந்த கோச்சார கிரகம் தொடும் பொழுதுதான் பலனை கொடுக்கும். நல்லதா இருந்தா திசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும். நல்லதா இல்லைன்னா கொஞ்சம் ஒரு பலவீனத்தை காட்டும். அதான் திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. எது யோகமான ஒளியோ அது யோகமான பலனை செய்யும் கண்டிப்பா. எது பலவீனமோ அது பலவீனமான இதை கண்டிப்பா கொடுத்துரும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க, வாழ்நாள் பலனா எடுத்துக்க சொல்லி எல்லா வீடியோலாம் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த மேஷத்துக்கு என்ன பலன் வரப்போகுது இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறா பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு உங்க ராசியிலே. அடுத்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் கன்னிகா ராசியில. அடுத்து பதினோராம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சனி பகவானை விட்டு விலகி பதினோராம் பாவத்துல இருந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து சுக்கிர பகவான் கரெக்டா பதினோராம் தேதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து மீனராசில இருந்து மேச ராசிக்கு உங்க ராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். அடுத்து பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். கரெக்டா பனி பதினெட்டாம் தேதி தான் குரு பயிற்சி வருது. அதாவது சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி அப்புறம் ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. பன்னிரெண்டாம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபத்தி ஏழாம் தேதி தான் உங்க ராசிக்கு புதனே வர்றார். அது மட்டும் புதன் அங்கே நீசமாயி உங்க ஜாதகத்துல உட்கார்ந்துருக்காரு. என்ன உட்கார்ந்துருக்காரு? நீசமாயி உட்கார்ந்துருக்காரு. அப்ப மேஷத்துக்கு எது மாதிரி ஒரு பலன் அங்க இருக்கும்? நல்லா பாருங்க. ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. எப்ப? பத்தாம் தேதிக்கு அப்புறம் போறாரு. செவ்வாய் சனி சேர்க்கை என்ன பண்ணிருக்கும் மேச ராசியை சொல்லலாமா? செவ்வாய் சனி சேர்க்கை நிறைய பேருக்கு ஒரு தடையை கொடுத்துருக்கும். ஜாதகத்துல செவ்வாய் சனி சரியா இல்லாவிட்டால் அங்கே பலவீனம் தான். எத்தனை பதினோராம் இடத்துல போய் பலவீனம் உட்காந்துருக்குது. குடுக்கல் வாங்கல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பிரச்சனை இருந்திருக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருந்திருக்கும். என்ன டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஒரு மன உளைச்சல் ஆகிருப்பாங்க. நிறைய ஒரு மருத்துவ செலவுகள் ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். அடுத்து எதிரி பகை கடன், நோய் எதிரி பகை கடன் பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. ஜாதகத்துல நான் சொல்றது நல்லா பாருங்க. ஜாதகத்துல சனி பகவான் செவ்வாய் பகவான் சரியில்லாத நபர்களுக்கு வேலை, உத்தியோகம், நோய், எதிரி பகை கடன் பிரச்சனை, கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் மந்தமானுச்சு இதுக்கு முன்னாடி உள்ள மாசத்துல. இது எல்லாமே பத்தாம் தேதி முட்டு பாருங்க. இந்த தன்மையை பார்த்திருக்காங்க இந்த மேசராசிக்காரங்க. கண்டிப்பா பணத்திலேயோ வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா பார்த்திருக்கணும் மேசராசியை பொறுத்த வரை. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்துருக்கும். மாணவ மாணவிலாம் பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல ஏதாச்சும் ஒரு தடைகள் வந்திருக்கும். பெருங்கொண்ட பணம், தொழில ஒரு மந்தமான தன்மை, உத்தியோகத்துல தடை, தாமதம், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தாங்க. செலவா டபுளா இருந்திருக்கும். செலவு பயங்கரமா பொருளாதார கொஞ்சம் செலவுகள் நிறைய கொடுத்திருப்பார். இது எல்லாமே அப்படியே டோட்டலா பாருங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது சித்திரை மாசம் தமிழ் மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உங்களுக்கு ரிலீஃப் ஆகி கொடுக்குறாரு. ஒரு அலைச்சல் வருதுங்க, நல்லா பாத்துங்க. மேச ராசிக்கு ஒரு அலைச்சல், ஒரு இடமாற்றம் வருது. என்னுடைய முதல் போனே வேலை கிடைக்காதெல்லாம் வேலை வெளியில கிடைக்க போது, பய எடுத்துக்குங்க. வேலை உத்தியோகம் வெளியில கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், வேலை உத்தியோகம் ஒரு இடமாற்றம், ஒரு இடத்த நீங்க சேஞ்ச் பண்ண போறீங்க. கரெக்டா சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது, பாத்துக்குங்க. குரு நேரா ரெண்டாம் பாவத்துக்கு போயிட்டாரா, அவர் தான் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம், சூரியன் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உச்சமான சூரியன் உட்கார்ந்துருக்காரு. அப்ப ஏதாச்சும் ஒரு தலைமை பொறுப்புல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனான வேலையில நீங்க ஜாயின் பண்ண போறீங்க. அப்ப தொழில் வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருது. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டா அப்ப அந்த மாற்றத்தை நீங்க கண்ணால பார்க்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிடும் மேச ராசிக்கு. இதான் நான் ஃபர்ஸ்ட் பண்ணே சொல்லியிருப்பேன். அரசாங்க வேலை உங்களுக்கு வருது, சூரியன் உச்சமாயிட்டாரு, நான் இருக்கிறேன் உன்னை, நாக்கா உனக்கு நான் தைரியத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மேச ராசிக்காரன் இனிமே இந்த மாசத்துல கோழையா இருக்க மாட்டான், வீரனா இருப்பாப்ல. வீரம் வந்துரும், நேர்மை வந்துரும், வீரம் வந்துரும், குடும்பம் வந்துரும், லாபம் வந்துரும், எல்லாமே வந்துரும். ஒரு பவுன் குண்டு மணி தங்கமாச்சும் வாங்குவாரு. கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்களேன், நகையோ பணமோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரப்போகுது. அப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்துல மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் இடமாற்றம் வந்துரும். இங்கே வேலை பார்க்கணும், இடமாற்றம் கண்டிப்பா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க. அதுவும் மேசராசி என்பவர்களுக்கு சொந்தமா தொழில் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இப்ப டைமிங் சூப்பரா இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய தொழில நல்லா லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி பயங்கரமா கொடுத்துருவாரு. தொழில நல்ல ஒரு லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. தொழிலையும் பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்து கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போறது எல்லாமே கொஞ்சம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. டாக்குமெண்ட், பணம் கொடுக்கறது வாங்குறது எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. திருமண பேச்சு சூப்பரா இருக்கும். இப்ப பேசி வைகாசி மாசம் திருமணம், நிறைய பேருக்கு வைகாசி மாசம் கண்டிப்பா திருமணம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அங்க சூரியன் உச்சம், அதனால சொல்றேன். வீட்டுல ஒரு சுபகாரியம் ஒண்ணு ஒண்ணு வீடு கிரகபிரவேசம் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல ஏதாச்சும் ஒரு வைகாசி மாசத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும், திருமண பேச்சு நடக்கும். திருமணத்துல குடும்பம், குழந்தை, இது பாக்கி எல்லாமே அனுகூலமா இருக்கு, அமைச்சு கொடுக்குறாரு. இதுவும் சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல பாத்துக்குங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது, உடல் ஆரோக்கியம் இனிமே பெருசா பாதிக்காது. நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை, அந்த பிரச்சனை குறைஞ்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தந்தை ஒரு சொத்து, தாய் ஒரு சொத்துக்கள், டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, இப்போ ஒரு முடிவு அரசாங்கம் மூலம் உங்களுக்கு ஒரு முடிவு வரும்.
அரசாங்க எக்ஸாம் எழுதுற மாணவ மாணவிகள் தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே லாபத்தை பயங்கரமா கொடுக்குறாரு. அப்ப இந்த மாசம் எப்படி இருக்கு? அப்படியே கரெக்டா அழகா அமு அமுதமா சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப இந்த மாசம் எல்லாமே கொஞ்சம் வெற்றியா வருது. அரசியல் ஃபீல்ட்லாம் சூப்பரா இருக்கும். அரசியல்வாதினா மேசராசியை பொறுத்தவரையும் அரசியல்வாதினா இந்த மாசம் ஃபுல்லாவே வெற்றி தான். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்குது. பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டுமே, பெண்கள் தொழில், வேலை, உத்தியோகம் ரெண்டுமே பாருங்க, பெண்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த காலத்துல. மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் இந்த தொழில் பண்ணக்கூடிய சூப்பரா டைம் இருக்கு. மருத்துவத்துறை, பல் டாக்டர், எலும்பு டாக்டர், இது சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இதுதான் இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நட்சத்திர பலன்கள் முதல்ல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினில பிறந்தா ரொம்ப பிடிவாத குணம் நிறைய இருக்கும். இதுலையுமே பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த பிடிவாதம் அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய பிடிவாதம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை, உத்தியோகம், இது எல்லாமே இந்த மாசத்துல கண்டிப்பா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிறைய ஒரு அனுகூலத்தை பார்ப்பீங்க. மருத்துவத்துறை, மெயினாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறை, இயற்கையான ஞான அறிவு எல்லாமே உங்களுக்கு இனிமே இருக்கும். சூப்பரா அமைச்சு கூட லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் கிடைச்சிடும். இது எல்லாமே இந்த மாசத்துல அஸ்வினில பிறந்தவங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே வெற்றியா வருது. மெயினா வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்ப பிளான் பண்ணி வைகாசி மாசம் வாங்க பாத்துக்குங்க. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண பாத்துங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து பரணிஸ்ல பிறந்தவங்க டைமிங் பட்டே கிளப்புறாங்க. வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியம் நடக்க போகுது. பரணியில பிறந்தவங்களுக்கு எப்ப பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கம் நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கை சூப்பரா கொண்டு போறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம், இது எல்லா யோகமும் அழகா இருக்குது. இப்ப குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான வருது. அரசாங்க வேலை கிடைக்குது. அரசு மூலம் அனுகூலம் இருக்கு. Share market business, commission business, computer business, அழகு சாதன பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த ஒரு முயற்சி தான் நல்லா இருக்கும். மெயினா திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான நேரத்தை பார்க்க போறீங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும். தன்மானத்தை தைரியத்தோட இதுலையுமே செயல்படக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, இப்ப பாருங்க, தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர் பதவி, ப்ரொமோஷனுக்கு போக போறீங்க. வெற்றி பாதை உங்களை நோக்கி வருது பாத்துக்கோங்க.
ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுதுங்க. அரசாங்கம் அரசியல் வாழ்க்கையெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா கொண்டு போவாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இந்த மாசம் ஃபுல்லாவே வெற்றி பாதையா வருது. வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நீங்க பண்ணுவீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், கண்டிப்பா வேலை மாற்றம் வரும் உங்களுக்கு, தொழில் மாற்றம் வரும். இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி செல்லக்கூடிய நேரம் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மாதம் அமைகிறது.